தமிழக அரசு ஒரு செய்தியை வெளியிட்டிருக்கிறது. இதில் எம்ஜிஆர் சத்துணவு திட்டத்தில் எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு சமையல் உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதாக நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு அறிவிப்பு வந்து வெளியிட்டிருக்கிறது. இதில் வந்து மாதம் மூவாயிரம் ரூபாய் தொகுப்பூதியமாக வழங்கப்படுகிறது இந்த சத்துணவு பணியாளர்கள் உதவியாளர்களுக்கு. ச அதாவது பள்ளிகள்லையும் சத்துணவு கூடங்கள்லையும் உதவியாளராக பணியில் சேரவங்களுக்கு மாதம் மூவாயிரம் ரூபாய் அப்படின்னு தொகுப்பூதியமாக இருக்கும். இந்த தொகை வந்து நிரந்தரமாக இருக்காது. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணியில் சேரவங்க ஒரு வருடம் வந்து அவங்கள கண்காணிப்பாங்க. பன்னெண்டு மாதங்கள் வந்து அவங்க பணி வந்து திருப்திகரமாக இருந்தால் அவங்களுக்கு வந்து சிறப்பூதியம் வந்து இன்னும் அதிகப்படுத்துவாங்க. மூவாயிரத்துலேருந்து இன்னும் அதிகமான வருமானம் கொடுப்பாங்க. இதற்கு வந்து குறைந்தபட்சம் பத்தாம் வகுப்பு படித்திருந்தால் போதும். இல்லைனா அந்த படிப்பில் தோல்வி அடைந்தால் கூட போதும். அதனால் ஆண்டிற்கு இருபத்தாறாயிரம் கோடி வந்து செலவாகும்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் கூடிய விரைவிலேயே எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு இந்த மாதிரி காலி இட இருக்குது. அதாவது சமையல் உதவியாளர் பணி, அதுக்கெல்லாம் வந்து அரசு வந்து நடவடிக்கை எடுக்கப்படுகிறது. இந்த அதாவது அடுத்த இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இந்த இதற்கான காலி பணியிடங்கள் நிரப்ப வந்து நடவடிக்கை எடுக்கப்படும்னு ஒரு அரசு வந்து ஒரு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறது. அதனால் மாதம் மூவாயிரம் தொகுப்பூதியத்தில் இந்த காலி பணியிடங்கள் நிரப்புது அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து நமக்கு ஒன்று கிடச்சிருக்குது.